யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க போவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருடத்தை பற்றி. முதல் படமாக வெளிவந்தது ராணி சம்யுக்தா, ஜனவரி பதினாலாம் தேதி கெய்டி, புவனேஸ்வரி, லிபர்டி, பிரைட்டன் ஆகிய திரையரங்குகளில் வெளிவந்தது. ராணி சம்யுக்தா படத்திற்கு இசை கே வி மகாதேவன், வசனம் கண்ணதாசன், இயக்கம் டி யோகானந்த். வெளியான தேதி ஜனவரி பதினாலு, பொங்கல் அன்னைக்கு வந்துச்சு. எம்ஜிஆர் கதாபாத்திரம் வந்து பிருத்திவிராஜன், கதாநாயகி இந்த படத்தில் பத்மினி. படம் வந்து சிங்கப்பூர்லேயும் ரிலீஸ் ஆச்சு, கேபிட்டலில் போட்டாங்க. படம் ஒரு ஆவரேஜான படம், ஒரு சராசரி வெற்றி படமாக அமைஞ்சது. கெய்டி, புவனேஸ்வரி, லிபர்ட்டி, பிரைட்டனில் ஐம்பத்தாறு நாள் எட்டு வாரங்கள் ஓடிச்சு. அடுத்து வந்த படம் மாடப்புறா. மாடப்புறா வந்து பிளாசா, பாரத், மகாலட்சுமி, லிபர்ட்டி ஆகிய தேட்டரில் வந்துச்சு. மாடப்புறா படத்துக்கு இசை கே வி மகாதேவன், வசனம் திலகம் நாராயணசாமி, இயக்கம் எஸ் ஏ சுப்புராமன். வெளியான தேதி பிப்ரவரி பதினாறாம் தேதி. படத்தில் எம்ஜிஆர் பேர் ராமு. அதில் ரெண்டு கதாநாயகி பி சரோஜாதேவி, வசந்தி. வசந்திக்கு முதல்ல வந்து வசந்திக்கு பதிலாக புக் புக்கானது வந்து சவுகார் ஜானகி. சவுகார் ஜானகி தான் புக் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவரை மாற்றிட்டு என்ன காரணம்னு தெரில, வசந்தியை வசந்தி கூட நடித்தார் எம்ஜிஆர். அவரோட ஒரு பாட்டு சிரிக்க தெரிந்தால் போதும் துயர் நெருங்காதுன்னு அந்த பாட்டு நல்லாயிருக்கும். தாயக்காத்த தனயன், ஐயா தேவர் ஃபிலிம்ஸ் படம். தேவர் ஃபிலிம்ஸ் படம் அது வந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. படத்துக்கு இசை கே வி மகாதேவன், இசை கே வி மகாதேவன், வசனம் ஆரூர் தாஸ், இயக்கம் எம் ஏ திருமுகம். ஏப்ரல் பதிமூணு ரிலீஸ் ஆச்சு. எம்ஜிஆர் பேர் அதில் ச சேகர், கதாநாயகி பி சரோஜாதேவி. சரோஜாதேவி கதாநாயகி நடித்தார். படம் திரையிட்ட இடங்கள்லாம் வெற்றி தான். முப்பது தேட்டருக்கு மேலே ஐம்பது நாள் ஓடிச்சு. அதுவும் எட்டு தேட்டரில் நூறு நாள் ஓடிச்சு. எட்டு தேட்டரில் நூறு நாள் வசூலில் ஒரு பிரளயமே பண்ணிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டின் பிளாக் பஸ்டர் படம் இதான். பிளாசா, பாரத், மகாலட்சுமியில் நூற்றி பன்னிரெண்டு நாள். அது நூறாவது நாள் வந்து விழா கொண்டாட வேணாம்னு எம்ஜிஆர் தெரிவிச்சிட்டாரு. அந்த நேரத்தில் துயர சம்பவம் நடந்ததுனால வேண்டாம் அப்படின்ட்டாங்க. திருச்சி பேலஸில் நூற்றி நாற்பது நாள். அப்புறம் கோ மதுரை கல்பனாவில் நூற்றி முப்பத்தேழு நாள் வசூல் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம். அந்த வருஷம் வந்த எதிர்முகாமில் ஆலயமணி தான் அதிக வசூல் பெற்ற படம், ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம். அப்புறம் பார்த்திங்கன்னா அதே வருஷம் வந்த பார்த்தால் பத்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம். அடுத்தது படித்தால் மட்டும் போதுமா, அதுவுமே ரொம்ப கம்மியான வசூல் தான், ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம். அப்புறம் பார்த்திங்கன்னா கோவை கோவை கர்நாடிக்கில் நூறு நாள், சேலத்துலேயும் நூறு நாள், சேலம் பேலஸில், அப்படி பல இடங்கள்லையும், இலங்கையிலையும் நூறு நாள் ஓடிச்சு. இலங்கை தூத்துக்குடி ஜோசப்பில் அறுபத்தி மூணு நாள், இலங்கையிலையும் கெய்டி நூறு நாள் ஓடிச்சு. இந்த படம் வந்து தாயக்காத்த தனயன் வந்து அடுத்தது வந்து இப்போ அடு குடும்பத் தலைவன் ஆகஸ்ட் பதினஞ்சில் அதே தேவர் படம் ரெண்டாவது படம் விட்டார் உடனே. ஆகஸ்ட் பிளாசா பாரத் மேகலாவில் குடும்பத் தலைவனை விட்டார். குடும்பத் தலைவன் வந்து அதுவுமே நூறு நாள் ஓடிச்சு. அதுவும் ஓரளவு நல்ல வெற்றி படம் தான். எல்லா ஊர்கள்லேயும் நல்ல ஓட்டம். எண்பத்தி நாலு நாள் வரைக்கும் சென்னையில் ஓடிச்சு, எண்பத்தாறு வரைக்கும் நினைக்கிறேன் குடும்பத் தலைவன்.
இது வந்து பெங்களூரில் நிறைய தேட்டரில் போட்டாங்க. பிளாசா பாரத் மேகலா மூணுலேயும் எண்பத்தாறு நாள் எண்பத்தாறு நாள் ஓடிச்சு. சேலம் பேலஸில் வந்து நூற்றி அஞ்சு நாள் ஓடி ஒரு நூறு நாள் வெற்றி படமாக அமைந்தது. அடுத்தது பாசம். பாசம் படம் பாரகன் மகாராணி மகாலட்சுமி முப்பத்தி ஒன்றாந்தேதி வெளிவந்துச்சு பாசம். பாசம் இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி, வசனம் துறையூர் கே மூர்த்தி, இயக்கம் டி ஆர் ராமண்ணா. வெளியான தேதி ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாந்தேதி வெளிவந்தது. வெளிவந்து இந்த படம் வந்து சென்னையில் வந்து பாரகன் மகாராணி மகாலட்சுமி எண்பத்தி நாலு பாரகனில், மகாலட்சுமி மகாராணியில் எழுபது நாள். அப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த படம் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தன் வந்து அக்டோபர் இருபத்தி ஏழாந்தேதி தீபாவளிக்கு வெளிவந்துச்சு. இசை எஸ் ராஜேஸ்வர ராவ், வசனம் என் தங்கை நடராஜன், இயக்கம் டி ஆர் ரகுநாத். வெளியான தேதி அக்டோபர் இருபத்தேழு. அதில் கதாபாத்திரம் வந்து எம்ஜிஆர் வந்து பூபதி, விக்ரமாதித்த பூபதி, கதாநாயகி பத்மினி. இது இலங்கையில் நல்லா ஓடிச்சு. மறுபடி மறுபடி மீண்டும் மீண்டும் வெளியாகி ஓடிச்சு. அது மாதிரி சென்னையிலையும் நிறைய தேட்டரில் மீண்டும் மீண்டும் வெளியாச்சு. வெளியாகி விக்ரமாதித்தன் சித்ரா புவனேஸ்வரி ராமில் அறுபத்தி மூணு நாள் வரைக்கும் ஓடிச்சு, ஒம்பது வாரம். மாற்று முகாமில் வெளிவந்த பார்த்தால் பசி தீரும், படித்தால் மட்டும் போதுமா, ஆலயமணி, பந்தபாசம் இதெல்லாம் வந்து பீம்சிங்கோட படம். பீம்சிங்கை வச்சு தான் அவருக்கு குதிரை சவாரி பண்ணிகிட்டு இருந்தார். பீம்சிங் குதிரை மண்ணக்கவ ஆரம்பிச்சிட்டு, செந்தாமரையை போல மண்ணை கவ்விட்டு, அதோட அடுத்த குதிரையான ஏபி நாகராஜன் குதிரையில் ஏற ஆரம்பிச்சிட்டாரு. ஆக மொத்தத்தில் தாயக்காத்த தனயன் வந்து தலைதெறிக்க ஓடிச்சு அந்த படம். மகத்தான வெற்றி படம். நன்றி, வணக்கம்.